இப்போ என்ன இஷ்யூனா, நாங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா நான் சித்தியை கூட்டிட்டு திருமாவளவன் ஆஃபீஸுக்கு நம்ம ஏரியாலேருந்து ஒருத்தவங்க திருமாவளவன் ஆஃபீஸ்ல ஹெல்ப் பண்ணாங்க. அந்த அறம் படம் டேரக்டர் இருக்கார்ல, கோபிநாத் சொல்றா, அறம் அறம் படம் டேரக்டர் கோபிநாத்னு ஒருத்தர் இருக்கார்ல திருமாவளவன் கட்சியில்.
யாரு? ஆமா, அறம் படம். ஆமா ஆமா.
ஆமாம், அவர் வந்து எங்களுக்கு பேசி எல்லாமே இது பண்ணி கொடுத்தாரு. கலெக்டர்கிட்ட சொல்லி என்ன சொன்னாங்க, கலெக்டர்கிட்ட பேசணும்.
ம்
கலெக்டர்கிட்ட மீ ப்ரெஸ் வச்சுலாம் எதுவும் பேசணும். நம்ம சித்தி, எங்கள் அண்ணன், என் தம்பி ஒய்ஃபு, அப்புறம் தம்பியோட குழந்தைய வச்சு தான் பேசினாங்க.
ம்
கலெக்டர் என்ன வாக்கு கொடுத்தாருன்னா, நாங்கள் வந்து அங்கே பட்டா கொடுக்குறோம், வேறு இடம் கொடுக்குறோம் எல்லாமே சொல்லிட்டாங்க.
ம் ம்
ஓகே.
ம்
ஆனால் எங்களை என்ன நாங்கள் என்ன சொல்கிறோம், காலையில் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்றோம்.
ம்
அவங்க நீ இப்போ தான் வாங்கணும்னு எங்களை ரொம்ப புஷ் பண்ணுறாங்க சார்.
காலையில வாங்கிக்கிறேன் நீங்க சொல்றீங்க, ஆனா இப்பதான் வாங்கி ஆகணும். எதனால அப்படி புஷ் பண்றாங்க?
நான் ஆமாம், நாங்கள் காலை அதுதான் தெரில. திருமாவளவன் கட்சியில் நாங்கள் கூட்டிகிட்டு போய் விட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களே எங்களை திருப்பி ரொம்ப புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் நம்பிக்கை இருக்குங்க, அவங்க நீங்கள் சொன்ன வாக்கை நாங்கள் ஏற்றுக்கிறோங்கன்னு சொல்லிட்டோம்.
ம்
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் வாக்கெல்லாம் ஏற்றுக்கிறோம்னு சொல்லி அவங்க என்ன திருப்பி என்ன பண்ணாங்க, இதை பாருங்க கண்டினியூவாக எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சுனே இருக்காங்க, நீங்கள் வாங்கி தான் ஆகணும், அப்போ நாங்கள் பண்ணதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படி இப்படின்னு எங்களை ஒரு மாதிரி டைட் பண்ணுறாங்க போலீஸ்.
ம் ம் இல்ல, எதனால எதனால இந்த தீக்குளிப்பு அந்த நிகழ்வு நடந்தது? பட்டா வீடுன்றாங்க, பட்டா இருக்கு அந்த இடத்துக்கு அப்படின்னும் போது அதிகாரிகள் வந்து எடுத்ததா சொல்றாங்க.
ஆமாம், பட்டா இருக்குது, பட்டா இருக்குது.
என்ன என்ன ஆச்சு என்னன்னு விரிவா கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
ஒன்றும் இல்லை, இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வருஷமாக வசிச்சு வராங்க வீட்டில். அந்த வீட்டில் தான் முப்பத்தி ரெண்டு வருஷமாக சித்தி இருக்காங்க, தம்பி இருக்காங்க.
ம்
பெரியவனுக்கு கல்யாணம் ஆகி தனியாக இருக்கான் பெரியவன்.
ம்
ரெண்டு பேர் தான் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. இது இடையில ஒரு ரெண்டு டூ இயர்ஸாக கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி இந்த அதாவது நம்ம இப்போ இடிச்சாங்க பாருங்க, அந்த வீட்டுக்கு பின்னாடி இந்த ஒரு நாலஞ்சு வீடு மாடி வீடு கட்டியிருக்காங்க.
ம் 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 கரெக்டா எங்க இருக்கு அந்த லொகேஷன் இடம் எங்க இருக்கு கரெக்டா?
அதுக்கு போகிறதுக்கு வழி இல்லை. ஸோ அவங்க என்ன பண் கும்மிடி கும்மிடிப்பூண்டியில் கோட்டக்கரை நேதாஜி நகர்னு ஒரு ஏரியா.
நேதாஜி நகர். ஓகே. ஆ
ஆமாம். ஸோ அது என்னன்னா, நம்ம வந்து அந்த இடத்த வந்து சொல்லாமல் கொள்ளாமல் சித்தியை வந்து என்ன பண்ணாங்க, தாசில்தார் ஆஃபீஸ் உங்களை கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு வர சொல்லிட்டாங்க.
ம்
சித்தி இந்த பக்கம் போனோடனே ஜேசிபிலாம் கூட்டுட்டு இந்த பக்கம் எல்லாரும் வந்துட்டாங்க.
ம்
வருவாய்த்துறையிலேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க வீட்டுக்கிட்ட.
ம்
என் தம்பியோ இப்போ இறந்தானே அவனும் என்னோட அண்ணனும் ரெண்டு பேரும் கெஞ்சாத குரல்ல ரெண்டு பேருமே கெஞ்சி கெஞ்சி கேட்குறாங்க, இந்த மாதிரி விட்டுருங்க, நாங்கள் எங்கள் அம்மா இங்கே பக்கத்தில் போயிருக்காங்க, தாசில்தார் ஆஃபீஸ் போயிருக்காங்க, வந்துடட்டும், வந்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த முடிவுனா எடுங்க அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க.
ம் ம்
ஆனால் அந்த முடிவுக்கு அவங்க ஏற்றுக்கவே இல்லை. ஏற்றுக்காம என்ன பண்ணிட்டாங்க, லைட்டாக இடிச்சோன்னே பெட்ரோலை ஊற்றி கொளுத்திக்கிட்டா வீட்டை ஊற்றிட்டு போயிடுவாங்க, வீட்டை எதுவும் பண்ண மாட்டாங்கிற நம்பிக்கைலாம் விட்டுட்டான்.
ம் ஆ
ஆனால் அவனை இங்கே நாங்கள் கேஎம்சி கூட்டம் சேர்க்கறதுக்குள்ளே வீடை இடித்து தரமட்டமாக்கிட்டாங்க. இப்போ எங் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வீடு வந்து பெயிண்ட் வைக்கிற ச பெயிண்ட் வச்சிருந்த இடம், பெயிண்ட் பக்கெட்லாம் வச்சிருந்த இடம், அதில் வெறும் பெயிண்ட் பக்கெட் தான் இருந்தது.
ம் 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 ம்
உங்கள் வீட்டுக்கு சம்மந்தமான சாமானியமாக எதுவும் இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை, பீரோ இல்லை, வாஷிங் மிஷின் இல்லைன்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக அந்த இடத்துல பீரோவும் இருக்குது.
ம் ஆ
நம்ம வாழ்ந்ததுக்கான நம்ம வந்து ஓட்டு வீடும் போடல, மாடி வீடும் போடல சார். தார்பாய் இருக்குல்ல, பாதி தார்பாயில் இருக்கும், பாதி கூரை வீட்டில் இருக்கும்.
ம் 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 ம்
ஸோ கரண்ட் இருக்குது அந்த வீட்டுக்கு. இது வரைக்கும் இபி கட்டியிருக்காங்க, கரண்ட்டில் இப்போ வரைக்கும் இபி கட்டிக்கிட்டு இருக்காங்க, ரோ இது வரி கட்டியிருக்காங்க, எல்லா பில்லுமே நம்மக்கிட்ட இருக்குது.
ம் ஆ இல்ல பட்டா இருக்குங்களா?
ஆல்ரெடி அந்த
பட்டா இருக்குங்களா அதுக்கு அந்த வீட்டுக்கு?
பட்டா நம்மக்கிட்ட பட்டா நம்ம கிட்ட இல்லை, ஆனால் பட்டா இருக்கிற இடம் தான் அதுன்னு க கலெக்டரும் வாக்கு கொடுத்துட்டாரு, தாசில்தாரமாக வாக்கு கொடுத்துட்டாங்க.
ம் ம்
ஆனால் இப்போ அந்த என்ன பண்ணுறாங்க, இப்போ நாங்கள் ஓகே, நாங்கள் எல்லாம் காம்ப்ரமைஸ் அவங்க சொன்னதுக்கெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், எல்லாத்துக்கும் நாங்கள் ஒத்துக்கிறோம், ஓகே அவர் அறிக்கை கொடுத்தது ஒத்துக்கிறோம், அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல அது அப்பாற்பட்டதுன்னு கணக்கில் வந்துடும்னு வச்சிங்களேன்.
ம். ம்.
இப்போ எங்களை என்ன பண்ணுறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அங்கே வந்து தான் நீங்கள் இப்போ வாங்கி தான் ஆகணும், வாங்கி தான் கையோட இங்கேருந்து சென்னையிலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் தான் ஆகணுன்றாங்க.
யார் போலீஸா?
நாங்கள் என்ன சொல்கிறோம், போலீஸும் பண்ணுறாங்க, விசிகாலேருந்து ஒருத்தர் நம்மளை கூப்பிட்டு போய் அங்கே அறிமுகப்படுத்தி விட்டார் திருமாவளவன் கிட்ட.
யாரு டார்ச்சர் பண்றது? சரி.
அவர்கிட்ட போலீஸ் ப்ரெஷர் போடுறாங்க. போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போது நம்மளை ப்ரெஷர் போடுறாங்க, நீங்கள் பண்ணி தான்.
ம் ம் ம்.
இப்போ கூட ஆன்லைனில் தான் இருக்காங்க, போக மாட்டுறாங்க, ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க சார்.
ம் ம் ம்.
இப்போ சித்தி என்ன சொல்கிறாங்க, நான் செத்துறேன்றாங்க சித்தி. நான் என்ன முடிவு பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் அதனால தான் சாருக்கு உடனே அவர் கால் பண்ணேன், நான் மீடியாவில் போட்டு விட்றேன் சார், உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நாங்கள் இப்போ கேஎம்சியில் இல்லை, நான் இப்போ கரெக்டாக தான் வேசர்பாடியில் ரோட்டில் நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கேன்.
ம்.
என் வீட்டுக்கு போகிறதா இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா இல்லை வேறு எங்கன்னா போகிறதுன்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் முழிச்சு நின்றுட்டு இருக்கோம் குடும்பமே.
ம்.
இத்தனைக்கும் அந்த மூன்றரை வயசு குழந்தைய கையில் வச்சு நின்றுட்டு இருக்கேன் சார் நான்.
ம். இப்ப இறந்தவருக்கு கல்யாணம் ஆயிருச்சுங்களா?
அந்த குழந்தைக்கு ஃபீவர்.
என்ன வயசு அவருக்கு, இறந்த ராஜ்குமாருக்கு?
ஆமாம் சார், அவருக்கு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. அவர் அவருடைய பொண்ணை தான் நான் இப்போ கையில் வச்சுட்டு இருக்கேன். அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை.
ம்.
காலையிலேருந்து அந்த பொண்ணு ஒரே வாமிட். ஏதோ இப்போ இப்போ தான் சாப்பாடே இப்போ தான் வாங்கி கொடுக்குறேன். மூணு நாளாக யாருமே சாப்பிடல. இன்றைக்கி தான் நிம்மதியான சாப்பாடே இன்றைக்கி சாப்பிட்டோமே. ஆனால் இப்போ என்னன்னா கண்டினியூவாக ஃபோனை போட்டு ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க எங்களை. எங்கள் சித்தி என்ன சொல்கிறாங்க, நான் செத்துடுறேன் விட்டுருங்க, நான் செத்துடுறேன், என்னையும் சேர்த்து நீங்கள் ப்ரெஸ் மீடியாலாம் கொடுங்க, அது இன்னும் பெருசாகட்டும் இஷ்யூன்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அதான் சார் சார் சைடில் சொன்னேன், சார் ஹெல்ப் பண்ணுறேன்னாரு. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் எஃபெக்ட் போட்டு எனக்கு ஒன்றும் இல்லை சார், பெருசாலாம் எனக்கு வேணாம் சார். நான் நாளைக்கு காலைல வாங்கிக்கிறேன். நான் இப்போலாம் வாங்க மாட்டேன்னா சொல்லவே இல்லை, நான் வாங்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டேன்.
ம்.
நாளை காலைல போய் ஹாஸ்பிட்டலில் சைன் பண்ணி நாளை காலைல வாங்கிக்கிறேன் தான் சொல்கிறேன். இல்லைனா கூட இப்போ சைன் பண்ணுறேன், நாளை காலைல நான் எடுத்துக்கிறேன்னு தான் சொல்கிறேன். அவங்க சொல்கிறேன் இப்போ சைன் பண்ணால் இப்போ உடனே நீங்கள் எடுத்து தான் ஆகணுன்றாங்க எங்களை.
ஏன் எதனால நீங்க வந்து இப்ப பாடி வாங்க மாட்டீங்க?
இல்லை சார், இப்போ நாங்கள் எடுத்து போனால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இல்லை அது இல்லாமல் இன்னொன்றுனா அவங்க கோரிக்கையும் அந்த கோரிக்கையை வந்து கலெக்டர் வந்து இன்னும் அறிவிப்பும் கொடுக்கல எங்களுக்கு.
ம்.
அதாவது அவங்க என்னென்னா அவங்களுக்கு ஃபோனுக்குள்ளேயே அறிவிப்பு கொடுத்துக்கிட்டாங்க. ஃபோனில் இருந்தாங்க, எங்கள் சித்தி இருந்தாங்க, நான் மேலே போகிறேன், என் சித்தி இருந்தாங்க, என் அண்ணன் இருந்தான், தம்பி ஒய்ஃப் இருந்தாங்க. இவங்க நாலு பேர்கிட்ட மூலியமாக வாக்கு மூலமாக ஒரு இது ஃபோன் ரெக்கார்டில் கொடுத்துட்டாரு. ஸோ இது யாருக்கும் பப்ளிசிட்டி தெரியாதுல்ல. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நாங்கள் நாளைக்கு காலையில் போய் கலெக்டர் ஆஃபீஸில் ரெண்டு மனு கொடுத்து கூட நாங்கள் இது பண்ணிக்கிறோம். மனு கொடுத்துட்டு அந்த மனுக்கான ஒரு இது கொடுப்பாங்க, அதை நாங்கள் வாங்கிட்டு கூட நாங்கள் எடுத்துக்கிறோன்றோம். அப்புறம் ரெண்டாவது செகண்ட் என்ன சொன்னோம், அது எங்களுக்கு வேணாங்க, அது கூட தேவை, நான் கலெக்டர் ஆஃபீஸ் அப்புறம் கூட போய்க்கிறோம், இதெல்லாம் முடிச்சு கூட போய்க்கிறோம், ஆனால் நாளை காலையில் நாங்கள் வாங்கிக்கிறோம்னா ஒத்துக்க மாட்றாங்க.